இன்றைக்கு தமிழகம் முழுவதும் இருக்கின்ற இருநூத்தி ஐந்து காணாமல் போன மீனவர்களுக்கான அந்த நிதியை கொடுக்கின்ற பிறகு ஒவ்வொரு மாவட்டமாக சென்று அந்த பகுதியில் இருக்கின்ற மாவட்டத்திலே உள்ளவர்களுக்கும் கொடுக்கின்ற பணிகளை உடனடியாக செய்ய வேண்டும் என்று உத்தரவிட்டு அந்த பணிகளை இன்றைக்கு செய்திருக்கின்றோம். அதுபோல இன்றைக்கு கடலிலே பாசி வளர்த்து அதனால் தன்னுடைய வாழ்வாதாரத்தை உயர்த்துகின்ற மகளிர் குழுக்களுக்கு பல்வேறு வகையிலே உயர்வு பெறுகின்ற வகையிலே அவர்களுக்கு நிவாரணம் வழங்குகின்ற வகையிலே அதற்கான நிவாரணங்களை வழங்குவதற்காக உத்தரவு வழங்கினார்கள். அந்த உத்தரவையும் இன்றைக்கு நிறைவேற்றியிருக்கின்றோம். அதுபோல மண்டப மாநாட்டிலே கொடுத்த வாக்குறுதியான தங்கச்சி மடம், பாம்பன், குண்டுக்கல் இந்த பகுதியிலே மீனவ மீனவர்களுடைய வாழ்வாதாரம் காப்பதற்கான நடவடிக்கைகளை எடுப்போம், தூண்டில் உலகு அமைப்போம் என்ற வகையிலே தமிழகத்தின் முதலமைச்சர் அவர்கள் வாக்குறுதி வழங்கினார்கள். அதுவும் வர இருக்கின்ற காலத்திலே முதலமைச்சருடைய கவனத்தோடு அதை செய்வதற்கான நடவடிக்கைகளை எடுப்பதற்கான நடவடிக்கையை எடுத்து வருகின்றோம். இங்கே இருந்து அங்க வர்ற மாரதனாவிலிருந்து வருகின்ற தலைவர்கள் எல்லாருமே என்ன சொல்றதுன்னு சொன்னா, நாங்க கச்சத்தீவை மீட்டு தருவோம், நாங்க படகை மீட்டு தருவோம் அப்படின்னு வாக்குறுதி கொடுத்தாங்க. சுஷ்மா சுவராஜ் பழைய மத்திய மந்திரி அவர்கள் வந்து இங்க ஒரு மகாநாடு நடத்தும் போது எல்லா பயனும் நான் செய்வேன் எல்லாம் அவங்க இறந்து போனாங்க. அதுபோல வருகின்றவர்களாம் சொல்லிட்டு போனாங்களே தவிர அங்க மீனவர்கள் வாழ்வாதாரம் பாதிக்கின்ற வகையிலே அவர்களை விடுதலை செய்தாலும் எங்களுடைய தமிழகத்தினுடைய முதலமைச்சர் அவர்கள் வெளியுறவுத்துறை அமைச்சரிடம் அழுத்தம் கொடுத்து விடுதலை செய்தாலும் படகை விடாமல் பிடித்து வைத்து அவர்களுடைய வாழ்வாதாரத்தை கெடுக்கின்ற பணிகளை செய்தார்கள். கடந்த காலத்திலே பிடிபட்ட படகுகளுக்கு நம்முடைய தமிழகத்தினுடைய முதலமைச்சர் அவர்கள் படகுகளுக்கான நிவாரணம் வழங்கி அவர்களை காப்பாற்றினார்கள். ஆனாலும் இன்றைக்கு வழக்கு மன்றத்திலே விடுதலை ஆனாலும் அங்கிருக்கின்ற படகுகளை விடுவிக்க மாட்டோம் என்ற வகையில் இலங்கை இலங்கை இருக்கின்றார்கள். இன்றைக்கு நம்முடைய ஆனால் இங்கே மீனவர்களுடைய படகுகள் ஏறக்குறைய நூத்தி நாற்பத்தி அஞ்சு படகுகள் இலங்கை கடற்படையினால் அங்கே பிடிபட்டிருக்கின்றது என்பதை தெரிந்தும் அதை விடுதலை செய்வதற்கு வழியில்லாத நிலையிலே பிரதமர் அவர்கள் அதை பற்றி கேள்வியை கேட்கக்கூடாது என்ற வகையிலே இன்றைக்கு இங்கே ராமேஸ்வரத்துக்கு வந்து சென்றிருக்கின்றார் சொன்னா இவர் வந்து எப்படி எங்க மீனவர்களை காப்பாற்றுவார்கள் என்ற கேள்வி இன்றைக்கு மீனவர்கள் மத்தியிலே இன்றைக்கு ஏற்பட்டிருக்கின்றது. அதையெல்லாம் தீர்க்கின்ற வகையிலே தமிழகத்தினுடைய முதலமைச்சர் அவர்கள் வர இருக்கின்ற தேர்தலிலே வெற்றி பெற்று மத்தியிலே ஆட்சியிலே உட்கார்கின்ற போது அந்த மீனவர்களுடைய படைகளை அத்தனையும் மீட்கின்ற பணிகளை செய்வோம் என்று மீனவர்களுக்கு நீங்கள் உறுதி சொல்ங்கள் என்ற வகையில எங்களை அனுப்பி வைத்திருக்கின்றார்கள். அங்கே வந்திருக்கிறோம். அந்த வகையிலே இந்த தேர்தல் முடிவு வருகின்ற போது இந்தியா கூட்டணி ஆட்சி அமைகின்ற போது அந்த ஆட்சி அமைகின்ற போது இந்த படைகளால் மீட்பது மட்டுமில்லாமல் கச்சத்தீவையும் மீட்கின்ற பணிகளை தமிழகத்தினுடைய முதலமைச்சர் அவர்கள் செய்து தருவார்கள் என்ற உறுதியை நான் சொல்லிக்கொள்ள கடமை.
கச்சத்தீவை
மோடி மட்டும் ஏமாத்தல, இங்க வர்ற அண்ணாமலை ஏமாத்துறாரு, இங்க வர்ற பாரதிய ஜனதாவில் இருக்கின்ற மீன்வளத்துறை அமைச்சராக இருக்கின்ற, கால்நடைத்துறை அமைச்சராக இருக்கின்ற எல்முருகன் அவர்களும் உங்களை ஏமாத்திட்டு தான் இருக்காரு.